السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. கண்ணியமிகுந்த அல்லாஹுவின் அடியார்களே, அந்த அல்லாஹுவினுடைய அருளும் அருளும் இறைவனுடைய சத்திய மார்க்கத்தின்படி இந்த உலகம் ஆரம்பித்த நாளிலிருந்து வாழ்ந்து மறைந்த அனைவரின் மீதும், இன்னும் இந்த இறைவனுடைய மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய நம் அனைவர் மீதும் உள்ளவட்டுமாக என்று பிரார்த்தித்த வண்ணம் எனது இந்த மார்க்க தகவலை ஆரம்பம் செய்கிறேன். பொதுவாக இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒரு மனிதன் எவ்வாறு தன் வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை இறைவன் தன் திருமறை குர்ஆன் வாயிலாக அழகாக காட்டிவிட்டார். ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், எப்படி நடந்தால் நாளை மறுமையில் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்கிற எல்லா படித்தரங்களையும் இறைவன் அடுக்கடுக்காக வரிசையாக இறைவனுடைய குர்ஆன் வசனங்கள் மூலியமாகவும் நபிகளார்களுடைய அழகான வாழ்க்கை வரலாற்றின் மூலியமாகவும் நமக்கு ஏராளமான பாடங்களை காட்டித் தருகிறார். அவை இவ்வளவு மார்க்க விஷயங்கள் வளர்ந்திருந்தாலும் மார்க்க சம்பந்தமான ஒரு கேள்விகளுக்கு குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் பதில்கள் தெரிவதற்குரிய வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் இன்றைக்கும் ஏராளமான இஸ்லாமியர்கள் பாவங்களிலும் தீமைகளிலும் வழிகேடிலும் தான் இருக்கிறாங்க.
ஏன்னா எத்தனையோ மக்கள்கள் குர்ஆனுடைய வசனங்கள் தெரிந்தாலும் பேரளவு முஸ்லிம்களாக இருக்கிறார்கள், வணக்க வழிபாடில் குறையுடையவர்களாக இருக்கிறார்கள், இறைவன் தடுத்த தீமையை பகிரங்கமாக செய்கிறார்கள், இறைவன் பாவம் என்று சொன்ன செயலை இலகுவாக செயல்படுத்துகிறார்கள், இறைவன் இணை கற்பிக்க கூடாது என்று சொன்னால் அதையும் அவர்கள் தன் வாழ்வில் செய்கிறார்கள். இப்படி அடுக்கடுக்காக எல்லா பாவங்களையும் எல்லா தவறுகளையும் மனிதர்கள் செய்யதான் செய்கிறார்கள். இதில் இறைவன் சொல்லக்கூடிய அறிவுரைகள் பயனளித்ததா என்று சொன்னால் ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் ஒரு காலத்தை அதில் இருக்கிறார். ஒரு மனிதன் எப்படி வாழ்வான், எப்படி இருப்பான், அவன் மரணிக்கக்கூடிய சூழ்நிலை எப்படி இருக்கும் என்பதை இறைவன் ஏட்டில் எழுதி வைத்து விட்டார். இவனுக்கு இதுனா இதுதான், இவனுடைய வாழ்வில் அவன் நரகம் செல்வான் என்று சொன்னால் நரகம்தான், இவன் இறுதி நேரத்தில் கலிமாவை சொல்லி சொர்க்கம் செல்ல வேண்டும் என்று அல்லாஹ் நாடினால் சொர்க்கம்தான். அதை யாராலும் யூகிக்க முடியாது. சரி, அதற்காக அல்லாஹ் அவனுக்கு என்ன நாடினாலும் அது நடக்கட்டுமே, நம்ம ஒன்று நம்முடைய வேலை உண்டு என்று பார்க்கலாமா என்று சொன்னால் அதையும் இறைவன் கூடாது என்று சொல்லுகிறார். ஒரு மனுஷனுடைய வாழ்வுல என்னதான் அறிவுரை சொன்னாலும் திருந்த மாட்டான்னு தெரியுது, அவன் ஏற்றிருக்கக்கூடிய கொள்கையில் உறுதியா இருக்கான்னு தெரியுது. இவன்கிட்ட போய் மார்க்க விஷயங்களை சொன்னால் கண்டிப்பாக அவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்கிற தகவல் தெரிஞ்சிருச்சு. சரி, இறைவன் சொல்லிட்டு அவனுக்குன்னு விதி எழுதிட்டேன்பா, அவனுடைய வாழ்வு அவனுக்குன்னு இறைவன் சொன்னாலும் சரி அவனுக்கு தான் என்னவோ இருக்கு, நம்ம நம்முடைய வேலையை பார்க்கலாம், நம்மளை எல்லாம் விட மாட்டான். என்ன சொல்றான், நீ சொல்லிக்கிட்டே இரு. மார்க்க விஷயத்தை அவன் கேட்கிறான் கேட்கல, அவன் பண்படுத்துறான் பண்படுத்தல, அவன் தன் வாழ்வில் அதை ஏற்றுக்கொள்கிறான் ஏற்றுக்கொள்ளல. உன்னுடைய கடமை மார்க்க விஷயம் உனக்கு தெரிகிறதா, தீமைன்னு ஒண்ணு தெரியுதா, அவன் சரியாகிறான் சரியாகல, நீ அதை எத்திவை என்பதை தான் இறைவன் சொல்லுகிறான். இதுக்கு அழகான உதாரணம், மீன் பிடிக்கக்கூடிய ஒரு சமுதாயத்திற்கு அல்லாஹ் தடையை போட்டான், சனிக்கிழமை மீன் பிடிக்க கூடாதுன்னு. அப்ப ஒரு சில கூட்டங்கள் என்ன செய்யறாங்க, இதெல்லாம் தப்பா செய்யாதுன்றாங்க. ஒரு சில கூட்டத்தார் போறாங்க, நமக்கு எதுக்கு ஒப்பன் இருக்கிறாங்க, அல்லாஹ் அவர்களை தான் கண்டிக்கிறான், நீ ஏன் அப்படி கிடக்கிற, நமக்கு எதுக்கு வம்பு எடுக்கிற, தப்புன்னு தெரியுமா, நீ சொல்லணுமா இல்லையா? இதைத்தான் அல்லாஹ் கேள்வி கேட்கிறார். இதைத்தான் நபிகளார் நம்முடைய சமுதாயத்திற்கு சொல்கிறார்கள், மார்க்க விஷயங்களை நீங்கள் எத்தி வையுங்கள். எந்த வகையிலையோ அவர்களுக்கு புரியக்கூடிய வகையில் நீங்கள் மார்க்க செய்தியை சொல்லுங்கள். சொல்லாமல் இருந்தால் அந்த பாவம் நம்மீது சேரும். அதனால்தான் மார்க்க சொற்பொழிவுல அதிகமான மக்களுக்கு ஒரு சில தலைப்புகள் தெரிந்தாலும், ஒரு சில செய்திகள் அவர்கள் கேள்விப்பட்டிருந்தாலும், ஒரு சில பயான்கள் அவர்களுக்குரிய விஷயங்கள் முழுமையாக அறிந்திருந்தாலும் மீண்டும் மீண்டும் அவர் நினைவூட்டுவது காரணம் என்னவென்று சொன்னால், மீண்டும் இந்த கொள்கையில் உறுதியாக இருக்க வேண்டும், அவருடைய உறவுகளுக்கு இந்த செய்திகளை எத்தி வைக்க வேண்டும், மற்ற மக்கள்கள் இதை கேட்டு நன்மையின்பால் வர வேண்டும் என்கிற நோக்கத்திற்காகத்தான் நாம் ஏராளமான செய்திகளை மீண்டும் மீண்டும் எத்தி வைத்துக் கொண்டே இருக்கிறோம். அதை இறைவன் தன் திருமறை குர்ஆனில் சொல்கிறான், இறைவனுடைய மார்க்கத்தை பற்றி சொல்கிறான், இன்னல்லதீன இந்தல்லாஹி இஸ்லாம். இறைவனிடத்தில் மார்க்கம்னா என்னன்னா இஸ்லாம் மட்டும்தான். இறைவன் அழகா சொல்கிறான், இறைவனுடைய மார்க்கம் எது நீங்க யார்கிட்ட போய் கேட்டாலும் சரி, யாரிடத்தில் சொன்னாலும் இறைவனுடைய மார்க்கம் என்பது இஸ்லாம் மட்டும்தான். இஸ்லாத்தை யார் ஒருவன் முழுமையாக பின்பற்றுகிறானோ, இஸ்லாத்தினுடைய கடமைகளை யார் ஒருவன் சரியாக செய்கிறானோ, இஸ்லாம் சொன்ன சட்டத்தின்படி யார் ஒருவன் நடக்கிறானோ அவன்தான் உண்மையான இறைவனுடைய மார்க்கத்தில் இருக்கிறான். சும்மா பாவங்களும் தீமைகளும் தவறுகளை செஞ்சுட்டு நான் இஸ்லாத்துல தான் இருக்கிறேன், நானும் அல்லாஹ்வுடைய கொள்கையில தான் இருக்கிறேன், நானும் அல்லாஹ்வை தான் பின்பற்றுகிறேன் என்று சொன்னால் அவன் பின்பற்றவன் கிடையாது. இஸ்லாத்தினுடைய கடமையை யார் ஒருவர் உளப்பூர்வமாக பின்பற்றுகிறாரோ அவருக்கு தான் இது என்பதை இறைவன் தெல்ல தெளிவாக சொல்கிறான். ஆனால் எத்தனை மக்கள் இந்த இஸ்லாத்தில் சரியாக இருக்கிறார்கள்? இஸ்லாத்தினுடைய அடிப்படை போதுமே, அதை தாண்டிலாம் வேணாம். இஸ்லாத்தினுடைய அடிப்படையான கலிமாவை எல்லாரும் சொல்லக்கூடியது என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. வணங்குவதாக இருந்தோம் என்று சொன்னால், ஒரு தேவையை பூர்த்தி செய்வதாக இருந்தோம் என்று சொன்னால், அல்லாஹுவை தாண்டி யாரிடத்திலும் கேட்கக்கூடாது என்று இருக்கிறோம். இந்த கலிமாவில் எத்தனை மக்கள் சரியாக இருக்கிறார்கள்? ஒரு கணக்கு போடுங்க. ஒரு ஊர்லயாவது ஏகத்துவ கொள்கையில் சிறுக்கு வைக்காத நபர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். சிறுக்கு வைப்பதற்கு ஒரு நபர் கூட இல்லைன்னு காட்டுங்க. எல்லா இடங்களிலும் என்னதான் இந்த தௌஹீத் என்பது வளர்ந்திருந்தாலும், ஏகத்துவ கொள்கைகள் வளர்ந்திருந்தாலும், இன்றைக்கு நவீனங்கள் வளர்ந்திருந்தாலும், இன்றளவிற்கும் பேய் பிசாசை நம்பக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், பில்லி சூனியங்களை நம்பக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், கபர்களுக்கு சென்று பிரார்த்தனை செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், கபரில் சென்று மன்றாடக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். தான் செய்த பாவங்களுக்கு பள்ளிவாசலில் வந்து தௌபா தருவதை விட தர்காக்களுக்கு சென்று தௌபா தருகிறார்கள். இருக்கா இல்லையா? லட்சங்களை பல லட்சங்களை கொட்டுகிறார்கள் தர்கால. அதை பராமரிப்பதற்கு பல ஆட்களை போடுறாங்க. ஏன்? அந்த தர்காவின் மூலம் உங்களுக்கு நன்மை இருக்கிறது, அந்த தர்காவின் மூலம் எங்களுக்கு நன்மையான காரியங்கள் கிடைக்கிறது. எவ்வளவு இறைவனுக்கு இணை கற்பிக்கக்கூடிய செயல்கள் செய்கிறார்கள் பாருங்க. ஒரு கஷ்டமா, ஒரு சிரமமா, ஒரு துன்பமா, உடனே கேட்பது என்ன? அல்லாஹ்விடத்துல கிடையாது, தர்காவுக்கு போவோம், அந்த அவுலியாவை பார்ப்போம், இந்த அவுலியாவை பார்ப்போம். குடும்பத்தோட போய் ஒரு ஆட்டை அறுத்து சாப்பாடு செஞ்சு நம்மளும் சாப்பிட்டா உள்ளவங்க எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு ஒரு பாத்தியா ஓதிட்டு வந்தா நம்முடைய கஷ்டங்கள் நீங்க இன்று வரைக்கும் இருக்குதா இல்லையா? கூட்டம் கூட்டமாக செல்கிறார்கள், கூட்டம் கூட்டமாக மக்கள் போகிறார்கள். அடிப்படை சின்னஞ்சிறிய பிள்ளைகளை கூட அந்த பாவத்தின் பக்கம் கொண்டு செல்லக்கூடிய சூழ்நிலை இருக்குதா இல்லையா? எவ்வளவு இறைவன் எவ்வளவு அழகான குர்ஆன் வசனங்களை நமக்கு சொல்கிறான். இறைவன் தன் திருமுறை குர்ஆனில் சொல்கிறான், வஅபுதல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ. இறைவனுக்கு இணையாக எதையும் நீங்கள் ஆக்காதீர்கள். இறைவன் சொல்லக்கூடிய என்னுடைய ஆற்றலுக்கு நிகராக எதை நீ ஆக்காத. ஒரு மரத்தையோ ஒரு செடியவோ ஒரு கொடியவோ ஒரு குடும்பத்தாரையோ மனிதனையோ யாரையும் எனக்கு இணையாக ஆக்காத நல்லா சொல்றான். என்னை ஒன்று நீ வணங்கு. அல்லாஹ்வுடைய முதல் கட்டளையை பாருங்க. அல்லாஹ் என்ன சொல்றான்? அல்லாஹ்வான என்னைய மட்டும் நீ வணங்குப்பா, என்னை விட்டுட்டு அவுலியாட்ட போற, நல்லவங்கள்ட்ட போற, ஹாலிசாட்ட போறேன்னு போவாத. இறைவனான என்னை வணங்கி எனக்கு இணையாக ஒருத்தவனை நீ வச்சிடாத. ஏன்னா இறைவன் இந்த விஷயத்தில் எவ்வளவு கருணை காட்டுகிறார் என்பதை பின்னால் நாம் பார்ப்போம். ஏன் இறைவன் இதை அழுத்தம் திருத்தமா சொல்லணும்? ஏன்னா இன்னைக்கு எவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது. இறைவன் தான் திருமறை குர்ஆனில் அழகாக சொல்லுகிறான், நான் தான் உலகத்தில் உள்ள எல்லா விஷயத்திற்கும் உணவளிக்கிறேன்னு சொல்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலம் சொல்கிறான், ஒரு நோய் வாய்ப்பட்டால் வைதா மரித்து பகுவைஷ்மி, நான் நோயின் பொழுது அல்லாஹ் எனக்கு நிவாரணம் தருகிறேன் என்று சொல்கிறான். ஒரு மனிதனுக்கு செல்வங்களை நான் தான் தாராளமாக வழங்குகிறேன், குறைத்து வழங்குகிறேன் என்று சொல்கிறான். நாளை வறுமை நாளை மனுஷர் மைதானத்தில் மனிதன் எனக்கு முன்னால் தான் நிப்பாட்டப்படுவேன் என்று சொல்கிறான். இப்படி இறைவன் பல்வேறு விஷயங்களை சொல்லுகின்ற போது மனிதர்கள் இன்று வரைக்கும் என்ன நினைக்கிறார்கள்? தர்காவிற்கு சென்று பிரார்த்தனை செய்யக்கூடிய சூழ்நிலை கடனா இருக்குது. என் கடன் நீங்குவதற்கு, நான் நிம்மதியான காற்றை சுவாசிப்பதற்கு எனக்கு ஏதாவது ஒரு வழிமுறை செஞ்சுட்டாங்களே. உடனே ஒரு நாள் பிரார்த்தனை, நாலு துவா, மனம் குளிர்ந்ததாக வருகிறது. கடன் நீங்கியதாக கிடையாது, அவருக்கு ஒரு பொருளாதாரத்தை கொடுத்துட்டு வர சூழ்நிலை. ஆனா இறைவனுக்கு கிடைங்க, இறைவனிடத்தில் நீங்கள் பிரார்த்தனை செய்தால் எதை கொடுக்க போறோம்? நம்முடைய கோரிக்கைகளை, நம்முடைய பிரார்த்தனைகளை, நம்முடைய தேவைகளை இறைவனிடத்தில் முறையிடும் பொழுது இறைவன் நம்மை அவ்வளவு நேசிக்கிறார். ஆனா இறைவனிடத்தில் நாம் கேட்பதற்கு யோசிக்கிறோம், இறைவனிடத்தில் கேட்பதற்கு தயங்குகிறோம். ஆனால் இறைவன் தருவதற்கு தயாராக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வதற்கு மனிதர்கள் அதிகமான நபர்கள் குறைந்தவர்களாகவே இருக்கிறார்கள். எந்த அளவுக்கு இறைவன் இதை சொல்கிறான் என்று சொன்னால் கடுமையாக கோபப்படுகிறார். ஏன்னா நம்ம யோசிக்க, நம்ம ஒரு குடும்ப தலைவரா இருக்கிறோம், குடும்பத்தை வழிநடத்துறோம். திடீர்னு நம்ம வீட்டுல வந்த ஒரு ஆள்கிட்ட குடும்ப பொறுப்பை மொத்தத்தையும் கொடுத்து, நீ தான் இனிமே குடும்பத்தை பார்க்கணும், நீ தான் குடும்பத்தை ரன் பண்ணணும், இனிமே பொருளாதாரம் எல்லாம் நீ தான் பார்க்கணும்னு சொன்னா, இவ்வளவு காலங்கள் குடும்பத்தை வழிநடத்திய தலைவருக்கு எவ்வளவு கோபம் வரும். சாதாரண மனிதர்கள் தான், ஆறறிவு கொண்ட மனிதர்கள் தான், தேவையுடைய மனிதர்கள் தான். ஒரு நேர உணவை சாப்பிட்டால் செரித்து கழிவாக சென்றுவிட்டு மீண்டும் பசிக்கக்கூடிய தேவையுடையவர்களாக இருக்கிறோம். ஆனால் இறைவன் பசி கிடையாது, தூக்கம் கிடையாது, குடும்பம் கிடையாது, பிள்ளைகள் கிடையாது. ஒட்டுமொத்த உலகத்தையும் அண்ட சராசரங்களையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய அந்த அல்லாஹ்விற்கு எவ்வளவு கோபம் வரும் யோசிச்சு பாருங்க. நம்ம இடத்தை ஒரு ஆளுக்கு கொடுத்தாலே இவ்வளவு கோபம் வருகிறது என்று சொன்னால், படைத்த ரப்புல் ஆலமீனுடைய இடத்தை வேறு நபருக்கு கொடுக்கும் போது எவ்வளவு கோபம் வருகிறது. அந்த கோபத்தை அல்லாஹ் எப்படி காட்டுறான்னு தெரியுமா? யோசிச்சு பாருங்க. இறைவனுடைய குரலுக்கு நிகராக யாராவது குரல் கொடுக்க முடியுமா? யோசிங்க. இப்ப இறைவன் ஒரு குரல் கொடுக்கிறான், இறைவன் ஒரு வார்த்தையை சொல்றான். அந்த இறைவனுடைய வார்த்தைக்கு எதிராக பேசுவதற்கு யாராவது முடியுமா? மனிதராக இருக்கட்டும், மலக்குமார்களாக இருக்கட்டும், ஜின்களாக இருக்கட்டும், இறைவனுடைய வார்த்தைக்கு நிகராக, இறைவனுடைய கோபத்திற்கு நிகராக யாராவது இந்த வார்த்தையாவது பேச முடியுமா? ஆனால் இறைவனுடைய கோபத்தை எப்படி காட்டுகிறான் தெரியுமா? இறைவனுடைய வெறுப்பை எந்த அளவுக்கு காட்டுகிறான் என்று தெரியுமா? இந்த மனிதர்கள் செய்த செயலினால் இறைவனுடைய கோபத்தை எப்படி எல்லாம் வெளிக்காட்டுகிறான் தெரியுமா? நபிகளார் சொல்கிறார்கள், பயத்தோடு மக்களை எச்சரிக்கக்கூடிய வகையில் இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் இறைவன் அழித்து ஜின்களை, மலக்குமார்களை, மனிதர்களை, உலகத்தில் இருக்கக்கூடிய கட்டிடங்கள், மரம், செடி, கொடி எல்லாவற்றையும் அல்லாஹ் அழித்து ஒட்டுமொத்த இடலையும் பொட்டலாக ஆக்கிவிட்டு இறைவன் கோபப்படுகிறார். ஐனல் ஜப்பார், பெருமை அடித்தவர்கள் எங்கே? ஐனல் முத்தகப்பீர், நான் தான் என்ற மமதையில் இருந்தவர்கள் எங்கே என்கிற கேள்வி எல்லாம் முன்வைக்கிறார். யோசிங்க, இந்த கேள்வி எல்லாம் ஒட்டுமொத்த மனிதர்களை உயிரோடு வைத்து, ஒட்டுமொத்த மலக்குகளை உயிரோடு வைத்து, ஒட்டுமொத்த ஜின்களை உயிரோடு வைத்து இறைவனுக்கு கேட்க முடியாதா? இறைவனுடைய கோபத்தை இவர்களை அழித்தும் அல்லாஹ் சித்திரவில்லை. அல்லாஹ் ஒட்டுமொத்தத்தை அழித்து கேட்கிறார். ஐனல் ஜப்பார், பெருமை அடித்தவன் எங்கே? என்னுடைய வாழ்க்கை விஷயத்தில், என்னுடைய ஈமான் விஷயத்தில், என்னை பின்பற்றக்கூடிய விஷயத்தில் குறை கொண்டு பெருமையாக அடித்து தீர்ந்தவன் எங்கே? ஐனல் முத்தகப்பீர், நான் தான் என்கிற மமதை எங்க வாங்க, என்ன பிரார்த்தனை செய்யுங்க, உங்க கஷ்டம் உண்டு, தர்காக்களுக்கும் வணங்கக்கூடிய இடங்களுக்கும் சென்றீர்களே, மமதையில் திருந்தீர்களே, இதற்கு சென்றால் கண்டிப்பாக நான் சொர்க்கம் சென்று விடுவேன் என்கிற தன்னம்பிக்கை மிகுந்திருந்தீர்களே, எங்க போனீங்க என்கிற கேள்விகளை கேட்டு இறுதியில் அல்லாஹ் சொல்லக்கூடியது ஒரே வார்த்தை தான். அல்லாஹ் ஒரு குலகுலன்னு பேசல. அல்லாஹ் வரிசையா நான் எப்படி தெரியுமா அப்படி தெரியுமான்னு சொல்லல. ரெண்டே ரெண்டு கேள்வியை கேட்கிறார். ஐனல் ஜப்பார் ஐனல் முத்தகப்பீர் என்கிற கேள்வியை கேட்டுவிட்டு ஒரே ஒரு பதிலை நெற்றியடியாக சொல்கிறார். அனல் மலிக், நான் தான் அரசன். முடிச்சிட்டா அல்லாஹ். ஒரே வார்த்தை, ஒரே பதில். அரசன் என்பது எல்லாவற்றையும் அடங்கக்கூடிய வகையில் அல்லாஹ் ஒரே வார்த்தையை சொல்லி முடித்து விட்டான், நான் தான் அரசன். யோசிச்சு பாருங்க, இறைவனுடைய கோபத்தை எந்த அளவிற்கு அல்லாஹ் காட்டுகிறான் என்று. அப்ப அந்த இறைவனுடைய விஷயத்தில் நாம் இணை கற்பித்தோம் என்று சொன்னால் இறைவனுடைய கோபம் எந்த அளவிற்கு இருக்கும் என்பதை ஒவ்வொருவரும் தன் வாழ்வில் சிந்தித்து பாருங்கள். பிரார்த்தனை முதல் கொண்டும் அத்துஆ ஃபி இபாதா, பிரார்த்தனை ஒரு வணக்கம்ன்றாங்க. அந்த வணக்கத்தை கூட அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய இந்த பிரார்த்தனையை கூட மரச்செடி கொடி கபர்கள்ல போய் கேட்டா இறைவனுக்கு எந்த அளவுக்கு கோபம் வரும். நபிகளாருக்கே அல்லாஹ் அந்த அனுமதி கொடுக்கலையே. ஏப்பா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லலாம்ல, ஏம்பா உலகத்துல பாவங்கள் மன்னிக்கப்பட்ட ஒருவராக முகமது நபி இருக்கிறார், என்னுடைய நண்பராக இப்ராஹிம் நபி இருக்கிறார், எனவே அவர்கிட்ட நீங்க பாவமன்னிப்பு கேளுங்க, அவரிடத்தில் உங்கள் கோரிக்கையை வைங்க, அவரிடத்தில் உங்கள் விஷயங்களை சொல்லுங்க. நல்லா சொல்லலாமே. அவர்களுக்கே அல்லாஹ் என்னதான் சொல்றா, உன் தேவையை என்கிட்ட கேளுன்னு சொல்றா. நபிகளார் சொல்லுகிறார்களே, தூபில் அல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் நான் அதிகமாக பாவமன்னிப்பு தேடுகிறேன். எத்தனை மீ அத்தமர்ரத்தின் 100 முறைக்கு மேல் நபிகளார் அல்லாஹ்விடத்தில் பாவமன்னிப்பு தர்றாங்க. யோசிங்க, ஏன் பாவமன்னிக்கப்பட்ட நபிகளார் ஏன் அல்லாஹ்ட்ட பாவமன்னிப்பு கேட்கணும்? நான் ஒரு நபியாக இருக்கிறேன், எனக்கு அனைத்தாற்றலையும் அல்லாஹ் தந்திருக்கிறான், எனக்கு வஹி செய்தி வருகிறது, என்கிட்ட கேளுங்கன்னு சொல்லலாம்ல. நபிகளார் சொல்கிறார்கள், யா அய்யுஹன் நாஸ், மக்களே, தூபி இலல்லாஹ், அல்லாஹ்ட்ட கேளுப்பா. ஃபஅதூபு ஃபில் யௌமி மீஅத்த மர்ரத்தின், நான் ஒவ்வொரு நாளும் 100 முறைக்கு மேல் தௌபா தருகிறேன். யோசிங்கள், நபிகளார் ஒரு நாளைக்கு 100 முறைக்கு மேல் அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்கன்னா யோசிங்க, ஒரு நபியாக இருக்கக்கூடியவர்கள், இறைவனிடத்திலிருந்து வஹி செய்தி வரக்கூடியவர்கள், இறைவனுடைய மார்க்கத்தை முழுமையாக பின்பற்றக்கூடியவர்கள், அவங்களே அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்கன்னா சாதாரண மனிதனாகிய நாம் யார்கிட்ட கேட்கணும்? நாம் நம்முடைய கோரிக்கையை யார்கிட்ட வைக்கணும்? யோசித்து பாருங்கள். நபிகளார் சொல்கிறார்கள், என்னை நீ கூப்பிடுறதா இருந்தா உன்னை அல்லாஹ்வுடைய தூதர்னு கூப்பிடு, அப்படி இல்லை அப்துல்லா அல்லாஹ்வுடைய அடிமையை கூப்பிடு. இந்த ரெண்டு பேரை தாண்டி வேற எந்த புகழும் எனக்கு கொடுத்துடக்கூடாது. யோசிச்சு பாருங்க. நபிகளார் சொல்றாங்க, என்னை நீ கூப்பிடுறதா இருந்தா ஒண்ணு அல்லாஹ்வுடைய தூதர்னு கூப்பிடு, இல்லையா அல்லாஹ்வினுடைய அடிமைன்னு கூப்பிடு. இதை தாண்டி மிகப்பெரிய அவரு, மிகப்பெரிய இவரு, புகழுக்குரியவரு, அதெல்லாம் எனக்கு தேவையே கிடையாது என்பதை நபிகளார் தெள்ள தெளிவாக சொல்கிறார்கள். யோசிச்சு பாருங்க, எந்த அளவிற்கு நபிகளார் நம்மை எச்சரிக்கை கூறுகிறார்கள் பாருங்க. ஏனென்று சொன்னால் இந்த சிறுக்கினுடைய விஷயங்களை வைப்பதனால் தான் ஏராளமான மக்கள் மிகப்பெரிய பாவங்களுக்கு செல்கிறார்கள். இறைவன் தன் திருமறை குர்ஆனில் இந்த சிர்க்கை பற்றி அழகாக ஒரே வார்த்தையில் சொல்கிறான், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு ஐ யுஷ்ரக பிஹி. இறைவனுடைய அந்தஸ்திற்கு, இறைவனுடைய விஷயத்திற்கு யார் இணை கற்பிக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். யார் சொல்றா? அல்லாஹ்வே சொல்றான், நான் மன்னிக்கவே மாட்டேன். அல்லாஹ்வுடைய விஷயங்களுக்கு தர்காக்களையும் கபர்களையும் யார் போய் கேட்கிறாங்களோ, இறைவனுடைய அந்தஸ்தை விட்டு மனிதனிடத்தில் போய் யார் நிற்கிறார்களோ, இறைவனாகிய என்னை யார் ஒருவர் முக்கியத்துவமாக கருதவில்லையோ, எனக்கு யார் இணை கற்பிக்கிறார்களோ, அல்லாஹ் ஒரே அடியாக நெற்றியடியாக சொல்கிறான், அவர்களை நான் மன்னிக்கவே மாட்டேன். அடுத்து அல்லாஹ் சொல்றான், அதுக்கு கீழ்நிலையில் உள்ளவங்களை கூட நான் மன்னிச்சிருவேன், ஆனால் யார் இதை செய்கிறார்களோ அவர்களை நான் மன்னிக்கவே மாட்டேன் என்று சொல்கிறான். இன்னொரு இடத்துல இறைவன் தன் பிள்ளைக்கு அறிவுரை சொல்லும்போது கூட எப்படி சொல்லணும் என்பதை லுக்மான் என்கிற மனிதர் மூலம் காட்டுகிறான். லுக்மான் அவர்கள் சொல்லுகிறார்கள், லா துஷ்ரிக் பிஹி ஷைஆ, இறைவனுக்கு இணை கற்பிக்காத அது மகத்தான அது. யார்கிட்ட சொல்றாரு? தன் பிள்ளைகிட்ட. தன் பிள்ளை இணை கற்பிக்கக்கூடிய ஒரு பிள்ளையாக இருக்கிறான், தன் பிள்ளை பாவம் செய்யக்கூடிய ஒரு பிள்ளையாக இருக்கிறான். தன் பிள்ளையிடத்தில் தன் தந்தை சொல்கிறார், அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காத அது மகப்பெரும் அநீதி என்று சொல்கிறார். யோசித்து பாருங்கள், தன் பிள்ளைக்கு ஏன் இந்த அறிவுரையை சொல்லணும் தெரியுமா? இது எல்லாத்தையும் ஒரு மனிதன் புரிந்து கொண்டால்தான் நாளை மறுமையில் சொர்க்கம் செல்ல முடியும். நபிகளார்ட்ட கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, பாவங்களில் மிகப்பெரிய பாவம் எது? நபிகளார் சொல்கிறார்கள், அல்லாஹ்விற்கு இணை கற்பிப்பது. இன்னொரு இடத்தில் கேட்கிறார்கள், பெரும்பாவங்கள்ல முதன்மையானது அதுவும் இணை கற்பிப்பது. இன்னொரு இடத்தில் நபிகளார் சொல்கிறார்கள், மிகப்பெரிய பெரும்பாவங்களான ஏழு இருக்குதுல, அதிலே மிகப்பெரிய பாவம் எது? அதிலும் சொல்கிறார்கள் இணை கற்பிப்பது. இன்னொரு இடத்தில் இறைவன் சொல்கிறான், அல்லாஹ்விற்கு இணை கற்பித்தால் நம்முடைய நல்லறங்கள் எல்லாம் அழிந்துவிடும். ஏன்னா இந்த இணை கற்பிக்கிறதை குறித்து அல்லாஹ் காஃபிர் மூலம் உதாரணம் காட்டலாம். ஏன்னா மனிதன் நினைக்கலாம்ல, ஏன் முஸ்லிம்கள் மூலம் அல்லாஹ் உதாரணம் காட்டலாமேன்னு. அல்லாஹ் ஒரு காபிரின் மூலம் உதாரணம் காட்டுகிறான். புகாரி இடம்பெறக்கூடிய செய்தி. நாளை மறுமை நாள்ல மஹ்ஷர் மைதானத்தில் மனிதர்கள் எல்லாம் ஒன்று கூடி நிற்கின்ற பொழுது இறைவன் என்ன செய்வானா, ஒரு காபிரை அழைத்து வர சொல்வானா. அந்த காபிர்கிட்ட கேட்பானா, ஏப்பா பாவம் செஞ்சு வந்து நிக்கிற ஒரு தங்கம் நிறையிற அளவுக்கு யோசிங்க. அல்லாஹ் யார உதாரணம் காட்டுறான்? காபிர சொல்றானா, ஒரு நிறைய தங்க குவியல் இருக்கு, அந்த தங்க குவியலை நீ தர்மம் செய்தால், அந்த தங்க குவியலை கொடுத்தால் உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு சொர்க்கம் செல்வாய். நீ அந்த தங்க குவியலை கொடுப்பாயா மாட்டாயா? யோசிங்க. ஒரு இறையச்சவாதி கிடையாது, ஒரு உண்மையான மூமின் கிடையாது. அவன் கூட சொல்லலாம், மறுமையினுடைய அச்சம் இருக்கும், கொஞ்சமா மறுமையினுடைய பயம் இருக்கும், இறையச்சம் இருக்கும். இந்த காபிருக்கு என்ன இருக்கும்? அல்லாஹ் அதுக்கு தான் காபிர உதாரணம் காட்டுறான். ஏன்னா ஒரு முஸ்லீமுக்கு மறுமையில அல்லாஹ்விடத்தில் இருக்கும் போதாவது பயம் பதட்டம் இருக்கும், அல்லாஹ் கடுமையா அஞ்சுவான், அல்லாஹ்விடத்தில் அதிகமாக கண்ணீர் சிந்தி அழுகுவான். அதையெல்லாம் நபிகளாரும் அல்லாஹ்வுடைய தூதரும் நபிகளார் மட்டுமல்லாமல் இறைவன் தன் திருமறை குர்ஆனில் பல்வேறு வசனங்களை சொல்லுகிறான். இது ஒரு புறம். அப்ப அந்த காபிர் சொல்லுவானா, அந்த தங்க குவியலை கொடுத்தாவது இந்த நரகத்திலிருந்து நான் பாதுகாப்பேன். அப்போது இறைவன் சொல்லுவானா, உன் சிந்திக்கிற திறன்ல நீ அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்காமல் இருந்தால், அல்லாஹ்வை மட்டும் வணங்கக்கூடியவனாக இருந்தால், அந்த ஒரு விஷயம் போதுமேப்பா, நீ இந்த சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய படித்தரமாக இருக்கும். குவியலை கொடுக்க வேணாம், செல்வத்தை செலவு பண்ண வேணாம், போய் மரம் செடி கொடி கபர்ல போய் வணங்கினியே, அதை எட்ட கேட்டிருந்தா இன்றைக்கு நீ சொர்க்கம் சென்றிருப்பாய் என்று அந்த காவிற்கு புரிய வைத்து அல்லாஹ் சொர்க்கத்திற்கு அனுப்புவானாம். நபிகளார் இதை குறித்து எச்சரிக்கிறாங்க. யோசிங்க, காபிருக்கு அல்லாஹ் காட்டக்கூடிய உதாரணம், செல்வத்தை நேசிக்கக்கூடியவன், செல்வ மோகம் கொண்டவன், செல்வத்திற்காக திருடுவான், ஏமாற்றுவான், கொலை செய்வான், பொய் பேசுவான், மக்களுடைய பொருளாதாரத்தை சுருண்டுவான். அப்படிப்பட்ட காபீர் கூட நாளை மறுமையில் மஹ்ஷர் மைதானத்தில் இறைவன் கொடுக்கக்கூடிய தண்டனையை பார்த்து பயந்து தங்க குவியலை அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுப்பதற்கு தயங்குவதில்லை என்று சொன்னால், மனிதர்களாகிய நமக்கு எவ்வளவு பெரிய சோதனைகள் அல்லாஹ் வைத்திருப்பான் பாருங்க. அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிற ஒரு பாவம் இருக்கவே கூடாது. நபிகளார் சொல்கிறார்கள் இறைவனுடைய வசனத்தை. இன்றைக்கு சிறுக்கு வச்சா மிகப்பெரிய தண்டனையா நினைக்கிறோம். முதல் அல்லாஹ் நிரந்தர நரகத்தை தருவார், இது ஒரு புறம். இரண்டாவது கபரிலும் நாம் வேதனை செய்யப்படுவோம், இது ஒரு புறம். இதை தாண்டி அல்லாஹ் நாளை மறுமை நாளை மஹ்ஷர் மைதானத்தில் யார் அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்கிறாரோ, யார் அல்லாஹ்விற்கு சிறுக்கு வைக்கிறாரோ, யார் தர்கா வழிபாட்டிற்கு சென்று அங்கு சென்று பிரார்த்திப்பது, அங்கு சென்று மகிழ்ச்சியாக இருப்பது, தன் கஷ்டங்களை முறையிடுவது, பாத்திகா மௌலுதுகளை ஓதுவது என்று யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு சொல்கிறார்கள் நபிகளார்கள் இறைவனுடைய வசனத்தை, நாளை மறுமை நாளை இறைவன் அவர்களை எப்படி நடக்க வைப்பான் தெரியுமா?
முகம் கவிழ வைத்து முகத்தால் நடக்க வைப்பான். யோசிச்சு பாருங்க, ஒட்டுமொத்த உடம்பினுடைய எடை அல்லாஹ் எங்க தருவானா? முகத்திற்கு தருவானா? நபிகளார்கள் கேட்கிறாங்க, நபிகளாரே, எப்படி ஒரு மனிதன் முகத்தால் நடக்க முடியும்? கையால் நடக்கிறானா சரி சொல்லலாம், காலால் நடக்கிறா சரி, முகத்தால் எப்படி நடக்க முடியும்? நபிகளார் சொல்கிறார்கள், கால்களால் உன்னை நடக்க வைத்த இறைவனுக்கு முகத்தால் நடக்க வைப்பதற்கு ரொம்ப நேரமாகாது. அவன் வேதனையை புரிய வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் ஒரு வேதனையை தருகிறான் என்று சொல்கிறார்கள். யோசித்து பாருங்கள், இறைவனுக்கு நாம் செய்யக்கூடிய சிறிய சிறிய இணை வைப்பு கூட, இறைவனுடைய அந்தஸ்தை சிறிய சிறிய நேரங்களில் நாம் கொடுப்பது கூட இறைவனுக்கு கடுமையான கோபத்தை ஏற்படுத்துவதாக இருக்கிறது. என்னதான் இறைவன் இன்னல்லாஹ் கஃபூருர் ரஹீம் இரக்கமுடையவனாக இருந்தாலும், அர் ரஹ்மான் ரஹீம் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவனாக இருந்தால், எவ்வளவு அல்லாஹ் இரக்கமுடையவனாக இருக்கிறானோ அதை விட கடுமையாக கோபப்படக்கூடியவன். இறைவனுடைய கோபத்திற்கு நிகர் யாரும் இல்லை. ஆகையால் இணை கற்பிக்கக்கூடிய காரியங்களிலிருந்து மீளக்கூடியவர்களாகவும், இந்த தர்காவினுடைய வழிபாடை ஒட்டுமொத்தமாக ஒழிக்கக்கூடியவர்களாகவும், தம்முடைய தேவைகள், தம்முடைய கஷ்டங்கள், தம்முடைய துன்பங்கள் அனைத்தையும் படைத்த ரப்புல் ஆலமீனான இறைவனிடத்தில் மட்டும் முறையிடக்கூடிய சமுதாயமாக வல்ல இறைவன் நாம் அனைவரையும் ஆக்கி அருள்புரியும் என்று கேட்டுக்கொண்டு இந்த மார்க்க தகவலை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிகுந்த அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்க கூடாது. இணை கற்பித்தல் மகத்தான அநீதியாகும். இறைவனுக்கு இணை கற்பித்தால் நாளை மறுமை நாளில் நரகத்திற்கு தான் செல்லுவோம். நரகத்தினுடைய வேதனையில் நிரந்தரமாக இருப்போம். ஆகையால் இணை கற்பிக்க கூடாது என்பதை நாம் புரிந்து கொண்டோம். இந்த தகவலை நம்முடைய உறவுகள், நம்முடைய நண்பர்கள், நம்முடைய தெரிந்தவர்கள் யாரேனும் செய்தார்கள் என்று சொன்னால், என்னதான் எதிர்ப்புகள் வந்தாலும், சண்டைகள் வந்தாலும், பிரச்சனைகள் வந்தாலும், இந்த உலகத்தில் அவர்களோடு மகிழ்ச்சியாக இருப்பதை விட மறுமையில் நாம் அவர்களோடு சந்தோஷமாக இருக்க வேண்டும். ஆகையால் முடிந்தளவிற்கு நம்முடைய உறவுகள் இதை போன்ற தீமைகள், தவறுகளில் இருந்தார்கள் என்று சொன்னால், முடிந்தளவிற்கு மார்க்கத்தை எத்தி வைத்து அவர்களை நல்வழிப்படுத்தக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அடுத்ததாக இந்த வாரத்தினுடைய ஜும்மா வசூல் அனைத்தும் இராமநாதபுரம் வடக்கு மாவட்டத்தினுடைய தாவா மற்றும் சமுதாய பணிகளுக்காக வசூல் செய்யப்படுகிறது. இன்றைக்கு ஏராளமான இடங்களில் பல்வேறு விழிப்புணர்வுகள் இல்லாததால் ஏராளமான பாவங்களும் தீமைகளும் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது.
இளைஞர்கள் முதற்கொண்டும் பல்வேறு தீமைகளில் ஈடுபடுகிறார்கள். ஒவ்வொரு நாளும் தொலைக்காட்சியிலும் தொலைபேசிகளிலும் நாம் பார்க்கின்ற பொழுது இஸ்லாமிய இளைஞர்கள் போதைப் பொருள் வைத்திருந்தார்கள், போதைப் பொருள் கடத்தினார்கள், கஞ்சா விற்றார்கள் என்கிற பெயரில் ஒவ்வொரு வழக்குகள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. எவ்வளவு புனித மார்க்கத்தில் நபிகளார் சேர்ந்த முக்கியமான இஸ்லாமிய மார்க்கத்தில் இருந்து கொண்டு மிகப்பெரிய தீமைகளில் ஈடுபடக்கூடிய இளைஞர்கள் இருக்கிறார்கள். அவர்களை நேர்வழிப்படுத்தக்கூடிய வகையில் வாரந்தோறும் ஒரு நாளை தேர்வு செய்து ஒவ்வொரு ஊராக சென்று அங்கிருக்கக்கூடிய இளைஞர்கள், பெண்கள், பெரியவர்களுக்கு தாவா செய்து பிள்ளைகளை அரவணைப்பதும், பிள்ளைகளை பேணுவதும், பெற்றோரை பேணுவதும், இதனுடைய தீமைகளை எத்தி வைக்கக்கூடிய தாவாக்கள் நடக்கிறது. இன்னும் பல்வேறு மார்க்க நிகழ்ச்சிகள் நடக்கிறது. இளைஞர்களுக்கு சென்றடையக்கூடிய வகையில் சமூக வலைதளங்கள் மூலியமாக நன்மையான காரியங்கள் கொண்டு செல்லக்கூடிய வகையில் ஏற்பாடு நடக்கிறது. பல்வேறு தாவாக்களை செய்து வருகிறோம். என்னதான் இவ்வளவு தாவாக்கள் செய்தாலும் அந்த தாவாக்கள் செய்வதற்கு பொருளாதாரம் என்பது ஒரு மிகப்பெரிய தேவையாக இருக்கிறது. ஏன்னா இறைவனுடைய பாதையில ஒருவர் தியாகம் செய்து வரக்கூடியவர்கிட்ட நீ தியாகம் மட்டும் பண்ணிட்டு வரக்கூடாது, காசு கொண்டு வான்னு சொல்ல முடியாது. அப்ப வரக்கூடியவர் செல்வதற்குரிய செலவாக இருந்தாலும், அவருக்கு உணவு போன்ற விஷயங்களாக இருந்தாலும், இறைவனுக்காக செய்யக்கூடிய தியாகத்திற்கு அர்ப்பணிப்புக்கு நாம் உதவி செய்ய வேண்டும் என்கிற வகையில் பொருளாதாரம் என்பது மிகப்பெரிய சிரமமாக இருக்கிறது. ஆகையால் அந்த பொருளாதாரம் எல்லாம் நாம் கொடுக்கக்கூடிய விஷயத்தின் மூலியமாகத்தான் இருக்கிறது. அதன் மூலம் ஏதேனும் ஒரு நன்மை அடைந்தார்கள் என்று சொன்னால், நாம் கொடுக்கக்கூடிய பொருளாதாரத்தின் மூலம் ஒரு திருமறை குர்ஆனை யாரும் வாங்கி படித்தார்கள் என்று சொன்னால், ஒரு இஸ்லாமிய நூல்களை படித்து தெரிஞ்சார்கள் என்று சொன்னால், அந்த நன்மை நமக்கு நாளோறும் வந்து கொண்டே இருக்கும். நாம் மரணித்தால் கூட அவர் ஒரு 4 பேருக்கு சொல்லி, அந்த 4 பேர் 40 பேருக்கு சொல்லி என்று தகவல் பிரிந்தது என்று சொன்னால் மிகப்பெரிய நன்மை நாம் பெற முடியும். ஆகையால் இஸ்லாமிய சொந்தங்கள், இந்த தாவா பணிகளுக்காக உங்களுடைய பொருளாதாரங்களை வாரி வழங்குங்கள். அல்லாஹ் மறுமையில் மிகப்பெரிய கூலியை தருவான். இந்த தர்மங்கள் மூலியமாக நாம் மிகப்பெரிய நன்மையை பெறலாம். எத்தக்கு என்னாரோ தம்ரா, பேரித்தம்பழத்தினுடைய ஒரு சிறிய பகுதியை தர்மம் செய்தாவது இறைவனுடைய நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெறுங்கள் என்று சொன்னார்கள். இறைவனுடைய நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெற தர்மம் மிகப்பெரிய ஆயுதமாக இருக்கிறது. ஆகையால் அதிகமாக தர்மம் செய்யக்கூடிய நல்ல மக்களாகவும் இறைவனுடைய பணிக்காக அவருடைய பொருளாதாரத்தை வாரி வழங்குமாறு கேட்டுக்கொண்டு இந்த மார்க்க தகவலை நிறைவு செய்து கொள்கிறோம். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.